ஐயா அவர்களுக்கு நன்றி. உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் என்ற அமைப்பினை தனது நெஞ்சில் உருவாக்கி செயல்படுத்தி விதையிட்டவர் உலக பெருந்தமிழர் என போற்றப்படும் தனிநாயகம் அடிகள் ஆவார். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவரை நாம் நினைவு கொள்ள வேண்டியது முதன்மையான கடமை அல்லவா? இதோ நம் மன்றத்தின் இலங்கை பொதுச் செயலாளர் மூத்த தமிழறிஞர் பேராசிரியர் முனைவர் ஆ சண்முகதாஸ் அவர்கள் தலைநாயகமான நம் தனிநாயகம் அடிகளை நினைவு கூர்ந்து ஒரு சிற்றுரை வழங்குகிறார். வாருங்கள் ஐயா.
ஐயா சொல்றீங்க, நீங்க நேரம் சொல்றீங்க ஐயா, கொஞ்சம் சுருக்கமாக இது பண்ணிக்கோங்க. நேரம் ஒரு மணி நேரம் தாமதம்.
பத்து நிமிஷம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. இந்த அவையிலே கூடியிருக்கின்ற பெருமக்களே, இந்த விழாவுக்கு தலைமையேற்று உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தினுடைய தலைமை ஏற்று செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்ற அரசர் அருளாளர் அவர்களுக்கும், இந்த மன்றத்தை அது இங்கே கூறப்பட்டது போல பதிவு செய்யப்பட்டு உறுதியாக்கப்பட்டு அதனை கொண்டு செலுத்துவதற்கு உறுதியாக இருக்கின்ற பொதுச் செயலாளர் திரு ஞானசேகரன் அவர்களே, இந்த அவையிலே வந்து கூடியிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, அருமையான உரைகளை ஆற்றி சென்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் கூறிக்கொள்ளுகின்றேன். எனக்கு பத்து மணித்துகள் மணித்துளிகள் தான் தந்த தரப்பட்டிருக்கின்றன.
ஐயா, ஐ ஐந்தா குறைக்கப்பட்டிருக்கு ஐயா, ரொம்ப நன்றி. ஐந்து.
பிரச்சனையே இல்லை. காரணம் என்னவென்றால், இந்த அவையிலே நிற்பதே ஒரு பெரிய பெருமையாக இருக்கின்றது எனக்கு. இலங்கையைச் சேர்ந்தவன் நான் என்பது உங்களுக்கு பல தடவை சொல்லப்பட்டு விட்டது. வணக்கத்துக்குரிய தனிநாயக அடிகளார் இலங்கையைச் சேர்ந்தவர். அதனை அதனாலே தான் என்னை நினைவு கூறச் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த நினைவு கூறல் என்னுடைய நினைவு கூறல் ஊடாக உங்களிடம் வந்து சேரும். நான் எப்படி நினைவு கூறுகின்றேன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் உள்ள இலங்கை பல்கலைக்கழகத்துக்கு மாணவனாக சென்றேன். அங்கே மூன்று பாடங்கள் வழக்கமாக தமிழ், சமஸ்கிருதம், வரலாறு மூன்று பாடங்களை நான் படித்து கொண்டிருந்தேன். என்னுடைய தமிழ் துறையினுடைய ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி ஒரு அறை, அது கல்வித்துறை.
அந்த கல்வித்துறைக்குள்ளே நான் அதனாலே போகின்ற பொழுதெல்லாம் ஒரு அடிகளார் அங்கே இருந்து தன்னுடைய ஏதோ படித்து கொண்டிருப்பார், எழுதி கொண்டிருப்பார். பல நாட்களாக எனக்கு ஒரு ஆசை, அவரோட கதைக்க வேணும், யாரென்று தெரியாது. அவருடன் ஒரு ஒரு தடவை நான் போய் பேசினேன். அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, இந்த பையன் ஏன் வந்து தன்னோட பேசுகிறான் என்று. வெளியே வந்து என்னோட சிறு நேரம் பேசி கொண்டிருந்தார். மூன்று பாடங்கள் படிக்கிறாய், என்ன பாடம் படிக்க சிறப்பாக படிக்கப் போகிறாய்? நான் சொன்னேன், தமிழ், தமிழைத்தான் கற்கப் போகின்றேன். சிறிது நேரம் அவர் பார்த்து புன்னகைத்து விட்டு என்னுடைய தோளிலே கை வைத்து சொன்னார், நீர் ஒரு பேராசிரியராக வருவீர். அந்த அடிகளாருடைய வாழ்த்து உண்மையானது. ஒரு பேராசிரியராக ஆகி அங்கே கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் அதாலே போகின்ற பொழுது அடிகளாரை காணவில்லை. பின்னர் நான் கேள்விப்பட்டேன், அடிகளார் அரசியல் விடயங்களிலே ஈடுபட்ட காரணம் அது ஏன் நடைபெற்றன என்பதை பற்றியெல்லாம் பெரிதாக சிந்திப்பதற்கு எனக்கு அப்பொழுது வாய்ப்பும் இல்லை, வயதும் இல்லை. இருந்த போதிலும் நான் அறிந்து கொண்டேன், அவர் மலேசியாவுக்கு சென்று விட்டார். மலேசியாவுக்கு சென்ற அந்த செய்தி அறிந்த பின்னர் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அவரை ஒரு நாளும் பார்க்க வேணும் போல் இருந்தது. ஏனென்றால் ஒரு ஒளி, அந்த ஒளி ஒரு அறிவுமிக்க ஒளியாக, அது என்ன சமயம் அவரை ஒரு சுவாமியாக எல்லாம் பார்க்கவில்லை. மலாயா பல்கலைக்கழகத்திலே அவர் இந்திய இயல் துறைக்கு தலைவராக இருந்து கொண்டிருந்த பொழுது சில ஆண்டுகள் பின்னர் ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். என்னுடைய பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் ஜார்ஜ் தம்பையா பிள்ளை அவர்களுக்கு, ஒரு பையன் தமிழ்துறையிலே படித்து கொண்டிருந்தான், என்னோடு அதிகமாக பேசுவான், முடியுமென்றால் அவன் இப்பொழுதெல்லாம் அதை பட்டங்கள் பெற்று இருப்பான், அவனை பிடித்து எனக்கு மலேசியாவுக்கு அனுப்பி வையுங்கள், என்னுடைய துறையிலே அவனை நான் சேர்த்து கொள்ள விரும்புகின்றேன். என்ன ஆச்சரியம், இறைவன் கூறிய குரல் மாதிரி இருந்தது. ஆனால் நான் போக முடியவில்லை. அப்படித்தான் எனக்கு பாத தனிநாயகம் அடி தனிநாயகம் அடிகளாரை தெரிய தெரிந்து கொள்ள வந்தேன். அவருடைய முதலாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு நான் செல்ல முடியவில்லை. இரண்டாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டால் அறுபத்தெட்டாம் ஆண்டு தமிழ் மக்களுடைய நாட்டிலே நடைபெற்றது.
அந்த மாநாடு நடைபெற்ற பொழுது நடந்த இங்கே அமைச்சர் அவர்கள் அருமையாக சொன்னார், எங்களுடைய அன்புக்கும் மதிப்பிற்கும் உள்ளே உள்ள மாண்பு அமை முதலமைச்சர் அண்ணா அவர்களுடைய தலைமையிலே இந்த மாநாடு நடைபெற்றது. மிகச் சிறப்பான மாநாடு. நாங்கள் இளையவர்களாக இருந்தபடியால் எனக்கு அப்பொழுது வயது இருபத்தெட்டு, என்னுடைய மனைவிக்கு இருபத்தி மூன்று வயது. இந்த சென்னை பட்டணத்திலே வந்த பொழுது அங்கு அவர்கள் வரவேற்று எங்களை கொண்டதெல்லாம் மனதிலே மிகுந்த அதாவது பசுமையாக இருக்கின்றது. எங்களுடன் கூட வந்த பின்னர் பேராசிரியர், இஸ்லாமிய துறையிலே பேராசிரியராக வந்தவர், அவர் ஒரு தடவை இந்த போகின்ற பொழுது சொன்னார், நாங்கள் எல்லாம் களைத்து வேர்த்து விறுவிறுத்து வருகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் இந்த ரோஜாப்பூ மலர் மாலையை அணிவித்த பொழுது ஏற்பட்ட குளிர்ச்சி எனக்கு இன்னும் இருக்கின்றது என்று பல ஆண்டுகளுக்கு பின்னர் அறுபது, அன்னைக்கு அவருடைய அறுபதாவது ஆண்டிலே என்னை கண்ட பொழுது சொன்னார். நான் சொன்னேன், எங்களுக்கும் அந்த நிகழ்ச்சி தான் நினைவாக இருக்கிறது. அங்கே அந்த மாநாட்டை ஒழுங்கு செய்த பேராசிரியர் வி ஐ சுப்பிரமணியம், கமில் சுவேலபில் போன்றவர்களுடன் அடிகளாரும் சேர்ந்து அங்கே பணியாற்றி கொண்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
ஐயா அருள்கூர்ந்து நான் ஐயா ஒரே நிமிடம் ஐயா, அந்த ஊடகவியல் நண்பர்கள் பேராளர்கள் கொஞ்சம் அருள்கூர்ந்து அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்களுடைய
தவிர்க்க இல்லாம பேச வேண்டி இருந்தா, செல்பேசி இருந்தா அரங்கத்துக்கு வெளியில போய் பேசிட்டு மறுபடியும் வாங்க. மீண்டும் அந்த கோரிக்கை வைக்க வைக்காதீங்க. பேராளர்களை மீண்டும் கேட்டுக்கிறோம். நமக்கான நிகழ்ச்சி நாம் வந்திருக்கிறோம். நாம தேநீர் குடிக்கிறதுல பேசணுன்ற தேவையில்லையேமா, கொஞ்சம் பாருங்க. தேநீர் கொடுக்கிற நண்பர்கள் மேடையில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு வந்து மேடையை கொடுங்க.
அவர்களுடைய வழிகாட்டல்கள் எங்களை எல்லாம் வளர்த்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு புது டெல்லியிலே முதிர்ந்த உயர்ந்த தமிழ் அறிஞர்களோடு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் போன்ற முதிர்ந்த அறிஞர்கள் முதலானோரோடு ஷான் பிலியோசா போன்றவர்களுடன் அடிகளார் அவர்கள் இந்த உலக தமிழாராய்ச்சி மன்றத்தை தொடக்கி வைத்தார். ஏனென்றால் தமிழ் இயல் ஆய்வு நடைபெற வேண்டும். அந்த ஆய்வுக்கு அவர் விதைத்த அந்த வித்து இரண்டாவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடாக இங்கே நடைபெற்ற பொழுது அது நடைபெற்ற விதமும் வந்தவர்களுடைய எண்ணிக்கையும் உலகமெல்லாம் அதற்கு கிடைத்த புகழும் நாங்கள் இன்றும் மறக்க முடியாது. அது தொடர்ந்து எத்தனையோ தமிழாராய்ச்சி மாநாடுகள் நடைபெற்றன. மூன்றாவது மாநாடு பாரிஸிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நடைபெற்றது. அதுக்கு கூட போகின்ற வாய்ப்பு எனக்கு தனிநாயக அடிகளார் தான் ஏற்படுத்தி தந்தார். நான் அப்பொழுது எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தேன் என்னுடைய முனைவர் பட்டத்துக்காக. அங்கே சுவாமி வந்திருந்தார். எதுக்காக அங்கே உள்ள பேராசிரியர்களை அழைப்பது, பாரிஸிலே நடைபெறப் போகின்ற மூன்றாவது உலகத் தமிழ் தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு. அங்கே என்னை கண்டு வியந்து போனார். நீ இங்கேயா படிக்கிறாய், எனக்கு தெரியாமல் போயிட்டது, கட்டாயம் இந்த மூன்றாவது உலக தமிழாராய்ச்சிக்கு வர வேண்டும் என்று போக்குவரத்து வசதிகள், அங்கே தங்குகின்ற வசதிகள் எல்லாம் பேராசிரியர் அஷரோடு சேர்ந்து அவர் எங்களுக்கு எனக்கு செய்து தந்தார். அவர் பின்னர் உலக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது தமிழாராய்ச்சி மாநாடு ஒரு உலக புகழ் பெற்றது. அரசியல் காரணமாக பேராசிரியர் வித்யானந்தன் அங்கே இலங்கை கிளையினுடைய தலைவராக இருந்தார். அவர் நடத்துவதற்கு பெரும் தடைகள் எல்லாம் ஏற்பட்டன. தன்னநாயக அடிகளாரே அவ்வளவு முயற்சிகள் அப்பொழுது இருந்தால் அவர் தளர்ந்து போய்விட்டார், உடல் தளர்ந்த நிலையில் இருந்த போதும் அது அவருக்கு பின்னாலே இருந்து அந்த மாநாடு மிகுந்த வெற்றிகரமாக நடந்து, ஆனால் கடைசி நாள் ஒரு துன்பியல் நிகழ்வோடு முடிவிட்டது. அதை பற்றி நான் இங்கே பேசவில்லை. இந்த மாதிரியாக இந்த மாநாடுகள் அன்று அவர் தொடக்கி வைத்தது இன்று வரையும் வந்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த மணிவிழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இடையிலே கஷ்டங்கள், சில துன்பங்கள், துயர்கள் ஏற்பட்டன. ஆனால் அவற்றையெல்லாம் வென்று காட்டுவோம் என்று இந்த உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தோடு மன்றத்தோடு சேர்ந்த அறிஞர்கள், புரவலர்கள் இவர்கள் எல்லாம் செய்த அவ அவர்களுடைய முயற்சியினாலே தான் நாம் எல்லோரும் இந்த மண்டபத்திலே இங்கு கூடியிருக்கின்றோம். இது ஒரு மிகச்சிறிய குழு. அழை அழைப்பு கொடுத்து இங்கே வரவேற்கப்பட்ட அறிஞர்கள். ஆனால் உலகத்தமிழாராய்ச்சி மன்றம் அப்படிப்பட்டது அல்ல. அது நிச்சயமாக ஒரு பெரிய விருட்சமாக வளரக்கூடியது. லண்டனிலே ஒரு கட்டாயம் ஒரு மாநாடு நடக்க வேண்டும் என்று எண்ணியவர் எங்களுடைய தனிநாயகம் அடிகளார். அவர் கடைசியாக பேராசிரியர் அஷரிடம் சொல்லிவிட்டு அந்த அங்கே வருகின்ற பொழுது சொன்னார், ஒரு மாநாடு லண்டனிலே நடைபெற வேண்டும். லண்டனிலே நடைபெறாமல் ஒரு மாநாடு இருக்க முடியுமா? எல்லா இடமும் நடைபெற்றிருக்கின்றது, இன்னும் லண்டனிலே நடைபெறவில்லை. ஆகவே ப்ரொஃபசர் அஷர் பல நாடுகளுக்கு சென்றார், இலங்கைக்கும் வந்தவர். அப்படி வந்தும் லண்டனிலே அதை நடத்த முடியவில்லை. அதனாலே தான் உடனடியாக வணக்கத்துக்குரிய தனிநாயக அடிகள் லண்டனிலே நடக்காவிட்டால் பிரான்சிலே இது நடக்க வேண்டும், பாரிஸிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஜான் பிலியோசா அவர்களிடம் தொடர்பு கொண்டு மற்ற அறிஞர்கள் உலக அறிஞர்களோடு தொடர்பு கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அந்த மாநாடு நடந்தது. தொடர்ந்து அந்த மாநாடுகள் மலேசியா, மொரிஷியஸ் இப்படி பல நாடுகளிலே நடந்து கொண்டு போகின்றது. அந்த அருள் தந்தையினுடைய பெயரை பறைசாற்றி கொண்டு வருகின்றது. அந்த மன்றத்தோடு சேர்ந்த அறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் எத்தனையோ பேர் இருந்தவர்கள் இப்பொழுது அவர்கள் எங்களுடன் இல்லை. எவ்வளவு பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் சென்ற செய்த அறிஞர்கள் இந்த மன்றத்திலே இருந்து பெரும்பணியாற்றியவர்கள். அவர்களுடைய வழியிலே நின்று இன்று எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உள்ள அரசர் அருளாளர் முனைவர் மருதநாயகம் அவர்கள், திரு ஞானசேகரன் அவர்கள், இப்படி பல அறிஞர்கள் எல்லோருடைய பெயர்களையும் நான் இங்கே சொல்ல முடியாமல் வருந்துகிறேன். எல்லாரும் சேர்ந்து இந்த மன்றம் தமிழர்களுக்கு ஒரு அரும் சொத்து. அது ஆற்றிய பணிகள் பெரும் பணிகள், அதை நான் இங்கே சொல்ல நேரம் காணாது. அத்தகைய ஒரு பெரிய தமிழ் பணி செய்து வந்த ஒரு மன்றத்தினை அதனுடைய அறுபதாவது ஆண்டிலே நினைவு கூற வைத்த, அவருக்காக பேரறிஞர்கள் எல்லாம் இங்கே வரவழைத்த இந்த பெருமக்களுக்கு, குறிப்பாக திரு அருளாளர் அரசர் அவர்களுக்கும் ஞானசேகரன் போன்ற நண்பர்களுக்கும் நான் இந்த வேளையிலே தமிழ் உலகு சார்பாக நன்றி கூறுகிறேன். இது ஒரு நினைவுக்கு வரலாற்று மிக்க ஒரு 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 கூட்டம். இந்த கூட்டத்தை ஏற்படுத்தியமைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நான் தொடங்குவதற்கு முன்னர் ஒரு பணி ஒன்றினை ஆற்றிவிட்டு செல்ல விரும்புகின்றேன். ஒரு நிமிடம் தான். திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளுக்கும் தெளிவான உரை. நான் நினைக்கின்றேன் பேராசிரியர் டாக்டர் வரதராஜன் அவர்களுடைய தெளிவான உரை. அதற்கு பின்னர் ஒரு நல்ல உரை வரவில்லை என்று எண்ணியிருந்த அந்த உரை எழுதியது மாத்திரமல்லாமல் வள்ளுவன் பற்றிய எல்லா திருக்குறள் பற்றிய விவரங்கள் அடங் அடங்கியதாக எனக்கு தெரிந்த அளவில் நான் நினைக்கின்றேன். திருக்குறள் முழுவதற்கும் ஒரு உரை எழுதிய பெண் என்றால் அவரை கூப்பிட்டு காட்டுகின்றேன். என்னுடைய துணைவியார் தான் மனோன்மணி சண்முகதாஸ் அவர்கள்.
அம்மா மேல
இந்த நூலினை உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தின் மணிவிழாவுக்கு ஒரு பணிவான கையுறை முனைவர் சானா மனோன்மணி இதை கையளித்தவர்.
ஆமா, ஐயா அவருக்கு நன்றி சொல்லிட்டு நீங்க எடுத்துருங்க. வாழ்த்துக்கள் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க நூல் வாங்க, நம்ம ஐயாவுக்கு நன்றி சொல்லிட்டு
இலங்கை உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்தின் இலங்கை கிளையின் செயலாளர் திரு ரகுவரன் இங்கே வந்திருக்கின்றார் எங்களோடு. அவர் தொகுத்த இந்த நூலினை இந்த வேளையிலே உலகத் தமிழாராய்ச்சி மன்றத்துக்கு அவர் இதை அன்பளிப்பாக.
ரகுவரன் இது பொன்னாடி பொன்னாடி தலைவர்.
அந்த இந்த மைக் கூட கொடுக்கலாம்.
அம்மா, நீங்க அவங்க மூவருக்கு மூன்று ஆளுநர்களுக்கு அடுத்து போயிட்டு அம்மா பேசிக்கிட்டே
ஐயா ஐயா அவர்களுக்கு நன்றி. மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் அவர்களுடைய நூலும் அம்மையார் அவர்களுடைய உரை நூலும் வெளியிடப்படுகிறது. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அனைவருக்கும் நன்றி. நூலினை வெளியிட்ட ஆளுமைகளுக்கும் நன்றி.
அடுத்து வாழ்த்துறைகள்.
இப்பொழுது வாழ்த்துரைகள் தொடங்குகின்றன. முதற்கண் நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற தலைவர் மாண்புமிகு திரு மு அப்பாவு அவர்களின் வாழ்த்துச் செய்தியினை பேராசிரியர் முனைவர் மைக்கேல் ஃபாரடே அவர்கள் வாசித்து வழங்க கேட்கலாம்.